நிச்சயமா வைப்பாரு. யாருக்கு வைப்பார்னா அவர் சத்தத்திற்கு செவி சாய்க்கணும். சத்தத்துக்கு என்ன செய்யணும்? செவி சாய்க்கணும். ஆண்டவர் சத்தத்தை நினைச்ச கூடாது, ஏனா தனமா விட்டுறக்கூடாது. தீர்க்க தரிசனமா வருகிற வார்த்தைகளை நீ அற்பமா நினைச்ச கூடாது, எண்ணக்கூடாது. அந்த வார்த்தையை ஆண்டவர் சும்மா சொல்ல மாட்டாரு. ஆண்டவர் வார்த்தையை ஆண்டவர் வெளிப்படுத்தி தந்திருக்கிறார்னா அந்த வார்த்தையை அப்படியே கர்த்தர் என்ன செய்வாரு? நிறைவேற்றுவார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படியே ஏற்றுக்கொண்டான். அந்த வார்த்தையின்படியாக கீழ்ப்படிந்தான். அதன் பிரகாரமாக செவியை சாய்த்து அவன் புறப்பட்டு போனான். ஆண்டவர் என்ன செய்தார் பாத்தீங்களா? அவருடைய சன்னதியை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. அருமையான தேவப்பிள்ளை, நம்முடைய ஜீவியத்துல கொஞ்சம் கஷ்டங்கள், நெருக்கங்கள், பாடுகள், இப்படி சில வியாகுலங்கள், இப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான சூழ்நிலை கடந்து சென்றாலும் நமக்கு நல்ல ஒரு தரிசனம் இருக்கணும். ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறாரு. என்னுடைய ஜீவியம் இப்படி விதமான ஒரு நிலைமையில இருந்தாலும் என் சந்ததி எப்படி இருக்குன்னு தெரியுமா? வானத்தின் நட்சத்திரங்களை கூடுமானால் நினைச்சு எண்ணிக்கோ. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். சந்ததி ஆண்டவர் அப்படி வைக்க போறாரு. உங்க பிள்ளைகளை ஆண்டவர் அப்படி வைக்க போறாரு. உங்க பிள்ளைகளை பிளஸ் பண்ணி வைக்கிற விதம் அப்படியா இருக்கும். கடற்கரை மணலை எண்ண கூடுமானால் அதை எண்ணு, உன் தரித்திரங்களை எல்லாவற்றையும் என்